Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் வணக்கம். நான் பேச வந்துள்ள தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர் காமராசர். இவ்வுலகில் அழிவில்லா செல்வம் என்றால் அது கல்வி செல்வம்தான். அத்தகைய செல்வத்தை நமக்கு இலவசமாக கொடுத்த படிக்காத மேதையான காமராசரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார் நமது காமராசர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த காமராசர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார். கருப்பு காந்தி என்று வடமாநில மக்களால் பாராட்டப்படும் ஒரே தமிழ் தலைவர் காமராசர் ஆவார். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். ஏழையாக பிறந்தவர் ஏழைகளின் துயரை துடைப்பதையே தம் குறிக்கோளாக கொண்டார். சிறு வயதிலேயே தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொண்டார். தம் இடைவிடா உழைப்பால் தமிழக காங்கிரஸ் தலைவராக விளங்கினார். தமிழகத்தில் ஒப்புவற்ற முதலமைச்சரானார். மீண்டும் மீண்டும் காமராசர் ஆட்சி வேண்டும் என்றே மக்கள் ஆசைப்பட்டார்கள். படிக்காத மேதைகளுள் பாரில் உண்டு என்பர். கட்டுப்பட்ட பட்டப்பரிவை அவர் பெறாவிட்டாலும் உலகமாம் பல்கலைக்கழகத்தில் அவர் கற்ற கல்வி ஏராளம். காமராசர் செய்த கல்வி தொண்டு கணக்கில் அடங்காதது. அவர் பட்டி தொட்டியெல்லாம் பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினார். உயர்நிலை பள்ளி வரை இலவசமாக வழங்கினார். ஏழைய மாணவர்களுக்கு உணவு, உடை, புத்தகம் இலவசமாக வழங்கினார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கல்வி கண்ணை திறந்து வைத்தார் காமராசர் எனலாம். லஞ்சம் பெறாத முதல்வர், திறமைக்கு மதிப்பளித்து பணி கொடுப்பவர். சாகும் தருவாயில் அவர் வங்கி கணக்கில் வெறும் இருபத்தி ஐந்து ரூபாய் இருந்தது என்றால் அவர் ஆட்சி காலத்தில் எவ்வளவு நேர்மையை கடைபிடித்திருப்பார் என்பதை நாம் நன்கு அறியலாம். அவரது கரிய தோற்றமும் நெடிய உருவமும் பெரிய கதர்ச்சட்டையும் பார்ப்பவர் இதயம் கவர்வனவாகும். உண்மை தமிழர் இவரே என பெரியாரால் போற்றி பாராட்டப்பட்ட ஒரே வீரர் காமராசர். யாருக்கும் அஞ்சாதவர். நேருவின் கொள்கையை ஏற்று அடுத்த தலைமுறை இளைஞர்களிடம்தான் என்று சொல்லி தனது காங்கிரஸ் பதவியை விட்டு விலகினார். கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி, கிங் மேக்கர் என்றெல்லாம் புகழ்பெற்ற காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் நம்மை விட்டு மறைந்தார். அரசியல்வாதி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக வாழ்ந்து மறைந்தவர் நமது காமராசர். காமராசர் தொண்டும் தியாக வாழ்வும் நமக்கு படிப்பினையாக அமையும். கல்வி தந்தை என்று பாராட்டப்படும் காமராசரின் பிறந்த நாளை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம்.
உழைப்பால் உயர்ந்த வள்ளல் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே, தன்னை மறந்து பிறரை நினைத்து தன் வீட்டையும் மறந்து தன் நாட்டிற்காக வாழ்ந்தவர் இவரே என்ற கவிதையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.